ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் சிந்திக்க பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் பதினாலு ஒரு கட்டத்தில் இந்த கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறோம்? முழுக்களின் கழித்தலானது சேர்ப்பு பண்பை நிறைவு செய்கிறதா என்பதை சோதிக்க ஏதேனும் மூன்று எடுத்துக்காட்டுகளை கொண்டு சரிபார்க்க. நம்மளே எடுத்துக்காட்டாக மூணு எடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு எல்லாமே கூட்டல் எடுக்கலாம். ரெண்டு ஆறு எட்டு. ரெண்டாவது ரெண்டுமே கழித்தல் எடுக்கலாம். கழித்தல் மூணு கழித்தல் அஞ்சு கழித்தல் ஒன்பது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஒன்று கழித்தல் ஒன்று கூட்டல், அது மாதிரி எடுங்க. எட்டு கழித்தல் ரெண்டு, அதுக்கப்புறம் மூணு. இதுக்கு வந்து நம்ம சேர்ப்பு பண்பு நிறைவு செய்யதான்னு நம்ம பார்க்கணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு பார்க்கலாம். அப்போ இதுக்கு எப்படி எழுதலாம்னா ரெண்டு கழித்தல் ஆறு, இதுக்கு ப்ராக்கெட் வரும், கழித்தல் எட்டு is equal to, இது வந்து அப்படியே மாறி வரும் ப்ராக்கெட். அப்போ ரெ ரெண்டு கழித்தல் ஆறு கழித்தல் எட்டு, இந்த மாதிரி ப்ராக்கெட் மாறி வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் பாருங்கள். ஆறில் ரெண்டு போச்சுன்னா நாலு. அப்போ கழித்தல் நாலு கழித்தல் எட்டு is equal to, இது பார்த்தீங்கன்னா ரெண்டு கழித்தல் ஆறில் எட்டு போச்சுன்னா கழித்தல் ரெண்டு. அப்போது இது கழித்தல் கழித்தல்னா எட்டு நாள் பன்னிரெண்டு is equal to ரெண்டு கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ரெண்டு. அப்போ கழித்தல் பன்னிரெண்டு is equal ரெண்டு ரெண்டுனா நாலு. அப்போது இது கழித்தல் பன்னிரெண்டு வருது, இந்த சைடு இது நாலு வருது. அப்போது இது not is equal டுன்னு போடணும். அப்போது ரெண்டு கழித்தல் ஆறு கழித்தல் எட்டு not is equal to ரெண்டு கழித்தல் ஆறு கழித்தல் எட்டு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பார்க்கலாம். எல்லாமே கழித்தலில் சொல்லியிருக்காங்களா? அப்போது கழித்தல் மூணு கழித்தல் கழித்தல் அஞ்சு பெரிய ப்ராக்கெட், மறுபடியும் கழித்தல் கழித்தல் ஒன்பது is equal to, இது வந்து ப்ராக்கெட் மாறிடும். அப்போ கழித்தல் மூணு கழித்தல் கழித்தல் அஞ்சு கழித்தல் கழித்தல் ஒன்பதுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? இந்த மாதிரி ப்ராக்கெட் வரும். அப்போ பாருங்கள், இதுக்கு ஆன்சர் இது இருக்கிறது. அப்போ கழித்தல் மூணு கழித்தல் கழித்தல்னா கூட்டல் அஞ்சு கழித்தல் கழித்தல் ஒன்பது is equal to கழித்தல் மூணு கழித்தல் அப்படியே இருக்கட்டும், இது கழித்தல் அஞ்சு கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஒன்பதுன்னு ஆகிடும். அப்போது கழித்தல் அஞ்சுனா பெரிய நம்பர் கூட்டல்னா அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு, கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஒன்பது is equal to கழித்தல் மூணு, இது கழித்தல் அப்படியே இருக்கட்டும், ஒன்பதில் அஞ்சு போச்சுன்னா நாலு, கூட்டல் நாலு வரும். அப்போது ரெண்டு ஒம்பது கூட்டிங்கன்னா பதினொன்று is equal to, இது கழித்தல்னா மூணு நாலு கூட்டிங்கன்னா ஏழு, கழித்தல் ஏழு. அப்போ பாருங்கள், இதுவும் சமமாக வரல. அப்போ இது பாருங்கள், தேர் ஃபோருன்னு போட்டுக்கோங்க. இங்கே தேர் ஃபோர் கழித்தல் மூணு கழித்தல் கழித்தல் அஞ்சு கழித்தல் கழித்தல் ஒன்பது not is equal to கழித்தல் மூணு கழித்தல் கழித்தல் அஞ்சு கழித்தல் கழித்தல் ஒன்பது. புரிஞ்சுதுங்களா? அடுத்தது மூணாவது மூணாவது பாருங்கள், என்ன நம்பர் எடுத்துகிறோம்? எட்டு கழித்தல் ரெண்டு. அப்போது எட்டு கழித்தல் கழித்தல் ரெண்டு பெரிய ப்ராக்கெட் கழித்தல் மூணு is equal to எட்டு கழித்தல் கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணுன்னு வரும். அப்போ பாருங்க, எட்டு கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ரெண்டு, இது கழித்தல் மூணு. எட்டு கழித்தல் கழித்தல் ரெண்டும் கழித்தல் மூணும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ? கழித்தல் அஞ்சு. அப்போ எட்டும் ரெண்டு கூட்டினீங்கன்னா பத்து கழித்தல் மூணு is equal to எட்டு கழித்தல் கழித்தல் கூட்டல் அஞ்சு. அப்போ பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு, எட்டும் அஞ்சு கூட்டினீங்கன்னா பதிமூணு. அப்போது இதுக்கு எட்டு பதிமூணு வருது. அப்போது இதுவும் கரெக்டு கிடையாது. அப்போது இதுவும் தவறு தான். அப்போது சேர்ப்பு பண்பு வந்து நிறைவு செய்யாது. அப்போது தேர்ஃபோர் எட்டு கழித்தல் கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு not is equal to எட்டு கழித்தல் கழித்தல் ரெண்டு கழித்தல் மூணு. புரிஞ்சுதுங்களா? அப்போது கடைசியாக என்ன எழுதலான்னா, இந்த எடுத்து காட்டுகளிலிருந்து எடுத்து காட்டுகளிலிருந்து முழுக்களின் கழித்தலானது தலானது சேர்ப்பு பண்பை சேர்ப்பு பண்பை நிறைவு செய்யாது என்பது தெளிவாகிறது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.
அதுக்கப்புறம் பாருங்கள், சிந்திக்க பேஜ் நம்பர் பதினேழில் ஒரு கொட்டத்தில் அவங்களே கொஷின் கொடுத்துட்டு அவங்களே ஆன்சரும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது பார்க்கலாம் எப்படி கொடுத்துக்குறாங்கன்னு பாருங்கள். கொஷின் பாருங்கள், பதினஞ்சு பெருக்கல் பதினாறின் பெருக்குத் தொகையை முழுக்களின் கூட்டலாகவோ அல்லது முழுக்களின் வேறுபாடாகவோ வெளிப்படுத்த முடியுமான்னு கேட்குறாங்க. ஆமு. பதினஞ்சு பெருக்கல் பதினாறு இரநூத்தி நாற்பது என்பதை கீழ்கண்ட நான்கு வழிகளில் கணக்கிட இயலும். அது ஃபஸ்ட்டு முறை பாருங்கள், பதினஞ்சு பெருக்கல் பதினாறு எப்படி எழுதலாம்? இது பத்து கூட்டல் அஞ்சாவும் இது பத்து கூட்டல் ஆறாவும் எழுதலாம். அப்போ இப்போ நம்ம இது சென்டரில் பெருக்கல் இருக்கனால பெருக்கணும். அப்போ பாருங்கள், பத்து பத்துனா நூறு, பைத்தாறு அறுபது. அதுக்கப்புறம் இந்த நம்பரால் கூட்டல் தான் எல்லாமே. அப்போது அஞ்சு பத்து ஐம்பது, அஞ்சு ஆறு முப்பது. அப்போது எல்லாமே கூட்டல் இருக்கனால பத்து ஆறு நூற்றி அறுபது, நூற்றி அறுபதோட ஐம்பது கூட்டினீங்கன்னா இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்தோட முப்பது கூட்டினீங்கன்னா இரநூத்தி நாற்பது. அப்போ கரெக்டாக சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து ரெண்டாவது முறை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பெருக்கல் பதினாறு எப்படி, பதினஞ்சை வந்து இருபது கழித்தல் அஞ்சாக எழுதலாம். இது வந்து பத்து கூட்டல் ஆறு அப்படியே இருக்குது. பாருங்கள், இது பெருக்குனீங்கன்னா இருபது பத்து இரநூறு, இருபது ஆறு நூற்றி இருபது. அதுக்கப்புறம் இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கூட்டல் கழித்தல்னால் கழித்தலே தான் வரும். அப்போ அஞ்சு பத்து ஐம்பது, கழித்தல் கூட்டல்னால் கழித்தல் ஐ ஆறு முப்பது. அப்போ கூட்டல் இருக்கிறது கூட்டிடுங்க, கழித்தல் இருக்கிறது கூட்டிடுங்க. அப்போது இரநூறு நூற்றி இருபதும் கூட்டிங்கன்னா முந்நூற்றி இருபது, கழி ஐம்பது முப்பது கூட்டிங்கன்னா எண்பது. அப்போ நூ முந்நூற்றி இருபதுல எண்பது கழிச்சிங்கன்னா இரநூத்தி நாற்பது. அப்போ இதுவும் இரநூத்தி நாற்பது தான் வருது. மூணாவது கொஷின் பா மூணாவது டைப் பாருங்கள். பதினஞ்சு பெருக்கல் பதினாறு எப்படின்னா பத்து கூட்டல் ஆறு, இது பதினாறு வந்து இருபது கழித்தல் நாலாக எழுதலாம். அப்போது பைத்து இருபது இரநூறு, பைத்து நாலு நாற்பது தான். ஆனால் இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் வரும். அதுக்கப்புறம் ஐ இருபது நூறு, இங்கே கழித்தல் இருக்க ஐ நாலு இருபது கழித்தலில் வரும். அப்போது இரநூறு கூட்டல் கழித்தல் கழித்தல் நாற்பது கூட்டல் நூறு கூட்டல் கழித்தல்னால் கழித்தல் இருபது. அப்போது இரநூறும் நூறும் கூட்டினீங்கன்னா முந்நூறு, கழித்தல் இருக்கிறது நாற்பதும் இருபது கூட்டினீங்கன்னா அறுபது. அப்போது முந்நூறில் அறுபது போச்சுன்னா இரநூத்தி நாற்பது. நாலாவது டைப் பாருங்கள் எப்படி போடலாம். பதினஞ்சு பெருக்கல் பதினாறுனா இருபது கழித்தல் அஞ்சாவும் இது இருபது கழித்தல் நாலாவும் எழுதும். அப்போது இருபது இருபதுனா நானூறு கூட்டல் இருபது நாலுனா இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் வரும், இருபது நாலு எண்பது. மறுபடியும் கூட்டல், இங்கே கழித்தல் ஐ இருபது நூறு, கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் நூறு. அப்போ கழித்தல் கழித்தல்னா லாஸ்ட்டில் கூட்டல் ஆகிடும். அப்போ ஐ நாலு இருபது. அப்போது நானூறு கூட்டல் கழித்தல் கழித்தல் எண்பது கூட்டல் கழித்தல் கழித்தல் நூறு கூட்டல் இருபது. அப்போது நானூறும் இருபது கூட்டிங்கன்னா நானூற்றி இருபது, கழித்தல் கழித்தலில் இருக்கிற நூறும் எண்பது கூட்டிங்கன்னா நூற்றி எண்பது. அப்போ நானூற்றி இருபதுல நூற்றி எண்பது போச்சுன்னா இரநூத்தி நாற்பது. புரிஞ்சுதுங்களா? அப்போது மேற்கண்ட அமைப்பில் இருந்து இரு முழு இரு மிகை முழுக்கள், இரு குறை முழுக்கள் மற்றும் ஒரு மிகை முழுடன் ஒரு குறை முழு ஆகியவற்றின் பெருக்கல் பலனை கண்டறியலாம். மிகைனா இது ரெண்டுமே கூட்டலில் சொன்னால அதுவும், அதுக்கப்புறம் இது ரெண்டுமே கழித்தல் இருக்கனால அதுதான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் சொன்னது ஒன்று குறையும் ஒன்று மிகைனா இது குறை இது மிகை, அதே மாதிரி இது குறை இது மிகை வச்சு நம்ம கண்டுபிடிச்சால அதான் சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த இந்த லெசன் இதோட முடியுது. புரிஞ்சுதுங்களா?